அதாவது கடினமாக உழைக்கணும்னா கடினமாக உழைக்கிறவங்களோட பழகணும். நீ புத்தகத்தில் வந்து அந்த அறிஞர் கடினமாக உழைச்சாரு, நானும் கடினமாக உழைக்க போகிறேன் அப்படின்னு நீ படிச்சுட்டா நீ கடினமாக உழைக்க முடியாது. அப்துல் கலாம் கடினமாக உழைச்சாரு, நான் புத்தகத்தில் படித்தேன், நானும் கடினமாக உழைக்க போகிறேன்னு உழைச்சிப்பாரு, உன்னால் முடியாது. மனிதர்களோட பழகுனாதான், கடினமாக உழைக்கிற மனிதர்களோடு பழகுனாதான் நீ கடினமாக உழைக்க முடியும். நீ பழகுறவங்க சோம்பேறியாக இருக்கிறாங்க அப்படின்னா நீ சோம்பேறியாக தான் இருப்ப. அதனால் வந்து இப்போ ஒரு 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 ஆண் கடினமாக உழைக்கணும்னா அவங்க மனைவியும் கடினமாக உழைக்கணும். அப்போ தான் வந்து அவனால் கடினமாக உழைக்க முடியும். ஒருவேளை மனைவி கடினமாக உழைக்கிறாங்க, அப்போ ஏன் அந்த கணவன் வந்து சோம்பேறியாக இருக்கிறான் அப்படின்னா மனைவியை பிடிக்காதனால கூட இருக்கலாம். அதனால் ஒரு மனைவி வந்து மனைவி வந்து சோம்பேறியாக இருக்காங்க, கணவன் கடினமாக உழைக்கிறான், அப்போ ஏன் அந்த மனைவி சோம்பேறியாக இருக்கு சோம்பேறியாக இருக்காங்கன்னா ஒருவேளை அந்த மனைவிக்கு அந்த கணவன் பிடிக்காதனால இருக்கும். அதனால் உனக்கு பிடிச்சவங்க அவங்க கடினமாக உழைக்கணும், அப்படிப்பட்டவங்களோட நீ பழகணும், அப்படிப்பட்டவங்களோட நீ சகவாசம் வச்சுருக்கணும். உனக்கு பிடித்த உனக்கு நண்பர்கள் அவங்க தானே உனக்கு பிடிச்சவங்க, அவங்க கடினமாக உழைக்கிறாங்களா? ஸோ இல்லை எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க ஆனால் அவங்க சோம்பேறியாக தான் இருக்காங்க, அப்போ நீனும் சோம்பேறியாக தான் இருப்ப. ஏன்னா நான் எப்படி வாழணும், எப்படி உழைக்கணும், எப்படி பேசணுங்கிறத நீங்கள் புத்தகத்தை பார்த்து கண்டு க கற்றுக்க முடியாது, மனுஷங்களை பார்த்து தான் கற்றுக்க முடியும். நேரடியாக யார் கூட நீங்கள் பழகுறீங்க, யாருக்கிட்டையுமே நான் பழகலப்பா, அப்போ நீ எதையுமே கற்றுக்க முடியாது. அப்போ மனித உறவுகள் தான் உன்னை தூண்டி விடக்கூடியது. நேரடியாக நீ சந்திக்கக்கூடிய, அதுவும் தனிப்பட்ட முறையில் பழகணும். தனிப்பட்ட முறையில் ஒரு அலுவலக உறவுங்கிறது ஐயா சார் வணக்கம் குட் மார்னிங் போயிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு, இந்த மாதிரி உறவு உனக்கு தூண்டாது. இந்த மாதிரியான உறவு உன்னை தூண்டாது. தனிப்பட்ட முறையில் உன்கிட்ட அக்கறை எடுத்துக்கிட்டு உரிமையோட அன்பு பாச உறவுகளோட இந்த மாதிரியான உறவு உனக்கு தேவை. இந்த உறவுகள் தான் உனக்கு பிடித்த உறவுகள். இவர்கள் உனக்கு கடினமாக உழைக்கக்கூடியவர்கள் அமைந்தால் நீ கடினமாக உழைப்பாய். அதனால் உறவுகளை தேடு. நீ கடினமாக உழைக்கணும், ஜெயிக்கணும்னா முதல்ல உறவுகளை தேடு. வாழ்க்கையில் வெற்றி பெறணும், சாதிக்கணும் அப்படின்னா உறவுகளை தேடு. நான் யார் கூடயும் பழக மாட்டேன், தனியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கடினமாக உழைச்சா அந்த கடின உழைப்பு உனக்கு வெற்றியும் தராது, கடினமாக உழைக்கவும் முடியாது. அதனால் தூண்டுதல் தேவை. புத்தகத்தை படிச்சுக்கிட்டு நான் உலக அறிஞர்களுடைய புத்தகத்தை படித்தேன், அவங்கெல்லாம் கடினமாக உழைச்சாங்க, அதனால நானும் கடினமாக உழைக்க போகிறேன், அதை படித்ததுனால தான் நான் கடினமாக உழைக்கிறேன் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. அப்படின்னா நேரடியாக இந்த மனித உறவுகளுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். அதனால் உறவுகளை தேடுங்க நல்லா. ஊ அதுபோல் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். கண்ட உணவுகளையும் சாப்பிட்டா சோம்பேறி ஆகிடுவீங்க. அதனால் நல்லா உழைக்கணும், ஜெயிக்கணும்னா நல்லா ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் தேவை, உடற்பயிற்சி தேவை, உறவு முறை தேவை. நான் உடற்பயிற்சி செய்ய மாட்டேன், ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு உறவு இருக்குன்னா அப்போது உனக்கு பயன் தராது. இந்த நிறைய எல்லா விஷயமும் ஒன்றா சேரணும். நிறைய விஷயங்கள் ஒன்றா சேர்ந்தால் தான் நீ சாதிக்க முடியும். சாதிப்பதற்கு தேவையான கடின உழைப்பை உன்னால் கொடுக்க முடியும். அதனால் நல்ல உறவுமுறை, கடினமாக உழைக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் விடாமல் கடினமாக உழைக்கிற உறவுமுறை. அவங்க பெரியவங்களாக இருக்கலாம், உன்னுடைய நண்பராக இருக்கலாம், உன்னை விட சின்னவங்களாக இருக்கலாம். நீங்கள் உன்னை விட சின்னவங்களாக இருந்தால் கூட சோம்பேறிகள்கிட்ட பழகாதீங்க. உங்கள் நண்பராக இருந்தால் கூட சோம்பேறிகள்கிட்ட பழகாதீங்க.
அவங்கள ச நண்பராக்கிக்காதீங்க. உங்களை விட பெரியவங்களாக இருந்தாலும் அவங்க கடினமாக உழைக்கிறவங்களா இருக்கணும். அது மாதிரி உங்கள் மனைவியோ கணவனோ அவங்க சோம்பேறியாக இருக்கக்கூடாது. பிடிச்சவங்களா தேர்ந்தெடுங்க. உங்கள் கணவன் மனைவி உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும். அதுவும் அவங்க கடினமாக உழைக்கணும். அப்படிப்பட்டவங்கள தேர்ந்தெடுங்க. அப்போ தான் நீங்கள் கடினமாக உழைப்பீங்க. நீங்கள் பாட்டுக்கிட்டு யாரையா கல்யாணம் பண்ணிக்கிட்டு, ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி யாரையா கல்யாணம் பண்ணுறீங்க, ஆனால் அவங்க சோம்பேறியாக இருக்காங்க அப்படின்னா அது உங்களை தொத்திக்கும். அவங்கள உறவுகளை மீறி நீங்கள் செயல்பட முடியாது. உறவுகள் தான் உங்களை தீர்மானிக்கும். நல்லா இருக்கணும், நல்லவங்களோட நல்ல பண்புகளை வளர்க்கணுன்னா நல்லவங்களோட பழகணும். நான் கெட்டவங்களோட பழகுவேன், ஆனால் எனக்கு நல்ல பண்பு இருக்குதுன்னு எப்படி சொன்னால் யார் நம்புவாங்க? உங்கள்கிட்ட இருக்கவும் செய்யாது. அதனால் நீ நீ பழகிறவங்க எல்லாம் கேடியாக இருக்காங்க, கொலகாரங்க கொள்ளக்காரங்களாக இருக்காங்க, கஞ்சா போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்காங்க, ஆனால் நீ மட்டும் உத்தவனா எப்படி இருக்க முடியும்? அவங்களோட பழக்கம் தான் உங்ககிட்ட இருக்கும். அப்போ ப எல்லாத்தையும் தான், பண்புகளை மட்டும் கிடையாது, நீ வாழுற முறையவே உறவுகள் தீர்மானிக்குது. உறவுகள் தான் தீர்மானிக்குது. நல்ல பழக்கங்கிறது என்னது? நல்ல உணவுகளை சாப்பிட்றதும் நல்ல பழக்கம் தானே. அதனால் நல்ல உணவுகளை சாப்பிடுகிறவர் தான் கடினமாக உழைக்க முடியும் இந்த உலகத்தில், விடாமல் போராட முடியும். ஜெயிக்கணும்னா ஜெயிச்சவர்களோட பழகு, ஜெயிக்கிறவர்களோடு பழகு. நான் அவநம்பிக்கை உடையவர்களோடு பழகக்கூடாது. கற்றுக்கிறவங்களோட பழகு, அப்போ தான் நீ கற்றுக்க முடியும். சிலர் கற்றுக்கவே மாட்டாங்க. அவங்ககிட்டலாம் நீ பேசவே பேசாத. கற்றுக்க மாட்டேன், நம்ம எவ்வளோ சொல்கிறோம், ஆனால் நம்மக்கிட்டேருந்து எதையுமே இவங்க கற்றுக்க மாட்டேன்றாங்க, நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்களோட நீ பழக பழகாத. நீ யாருக்கிட்டேருந்து கற்றுக்கிறியோ அவங்ககிட்ட பழகு, யார் உங்ககிட்டேருந்து கற்றுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட பழகு. இந்த மாதிரி கற்றுக்கொள்கிறவர்கள் தான் மாற்றத்தை சந்திக்க முடியும். கற்றுக்கொள்ளாதவர்கள் அப்படியே தான் இருப்பார்கள். அவர்களோடு பழகினால் நீயும் அப்படியே தான் இருப்பாய்.